ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, எஸ்.
தட்சிகா.
எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும், நோட்டிஃபிகேஷன் வரும். இமீடியட்டாக நீங்களும் பார்க்கலாம். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன்னா, நான் வந்து ஆல்ரவுண்டர்னே சொல்லலாங்க. நான் எல்லாமே போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா குக்கிங் போடுவேன். இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படின்றத பற்றியும் நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போடுவேன். குக்கிங் வீடியோ வந்து ஷார்ட் வீடியோலேயே நான் வந்து போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதுவும் இல்லாமல் லாங் வீடியோ வந்து நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு 2 டேஸ்க்கு ஒன் டைம், 1 டேஸ்க்கு ஒன் டைம் இந்த மாதிரி டைம் இருக்கிறப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டுட்ருக்கேன். குக்கிங் வீடியோவும் நான் வந்து போடுறேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சில வீடியோ வந்து கமெண்ட் வந்து ஆஃப் பண்ணியிருக்கும். அதுவும் நானும் ஆஃப் பண்ணுறதில்ல. ஓகே கொடுக்குறப்ப அது வந்து ஆஃப் ஆகிடுது. அது என்னன்றதை செக் பண்ணணும். நான் வந்து ரீல்ஸும் போடுறேன். மோஸ்ட்லி வந்து ரீல்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன். ஆனால் இதில் வந்து யூடியூப்பில் போடுறதுக்கு என்ன ஒரு பயமாக இருக்குதுன்னா, அதில் வந்து காப்பி ரைட்டுன்னு வருது. காப்பி ரைட்டுன்னு வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து காப்பி ரைட் வந்து அவங்க மெயில் போடுவாங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ரைக்குன்னு வரும். அப்புறம் வந்து சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக பயந்துட்டு நான் வந்து அதை வந்து போடுறதே கிடையாது. ரீல்ஸ் வந்து போடுறேன் ஒரு நாளைக்கு ஒன்று. அந்த ஒன்றையும் நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து டவுன்லோட் பண்ணி இதில் போடுறேன் அப்படின்னா அதுவும் வந்து காப்பி ரைட்டுன்னு நேற்று அப்படி தான் வந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதை டெலீட் பண்ணுனாலும் வேஸ்ட்டு தான். அது டெலீட் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். அது வந்து காப்பி ரைட் ஆனது காப்பி ரைட்டு தான். அதனால் நான் வந்துட்டு ரீல்ஸ் வந்து போடுறத வந்து யூடியூப்பில் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். எப்பொழுதும் போல் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஓரளவுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து ரீச் ஆகிருக்குது. யூடியூப்பில் வந்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்களோட சேனலை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து எங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்களா, நம்மளோட வீடியோ வந்து பிடிச்சிருக்குதா உங்களுக்கு அப்படின்றதும் எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
நான் வந்து குக்கிங் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து மாடர்னாக சமைக்கிறதுன்றது எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நார்மலாக ஓரளவு சமைப்பேன். இப்போ தான் வந்து நான் வந்து ஒரு மேரேஜ் ஆன பிறகு நான் வந்து யூடியூப்லாம் பார்த்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாடர்னாக வந்து சமைக்க கற்றுருக்கேன். இருந்தாலும் நான் வந்து நான் வந்து ஸ்கூல் டேஸு காலேஜ் டேஸ்லாம் வந்து படிக்கிறப்பவே நான் வந்து சமைப்பேன் வீட்டில். என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். பெரியவங்க சமைக்கிற மாதிரியும் நான் வந்து சமைப்பேன். அதே மாதிரி இப்போ வந்து மாடர்னாக சமைக்கிற மாதிரியும் நான் வந்து சமைப்பேன். ரெண்டு பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஓரளவு வந்து ரீச் ஆகிட்டுருக்குது. எனக்கு நான் வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 1 இயர் 4 மந்த்து வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து நான் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். வாட்ச் ஹவர்ஸ் தான் எனக்கு வந்து வரணும். அதுதான் எனக்கு அப்படி என்ன பண்ணுறதுனே தெரியாது. 4000 வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்கு இப்போ தான் வந்து நான் வந்து 187 இருக்குது. போன வருஷத்தில் அந்த 1 இயருக்கு வந்தது. அதை என்ன பண்ணினாங்கன்னா அந்த 1 இயரில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அதை வந்து அவங்க எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து கவுண்ட் பண்ணி 187 தான் இருக்குது. இதுவே போன வருஷத்து வாட்ச் ஹவர்ஸும் வச்சுருந்தாங்கன்னா நிறைய இருக்கும். எனக்கு வந்து நான் போன வருஷம் வந்து நிறைய வந்து லாங் வீடியோ வந்து போடவே இல்லை. லாங் வீடியோ வந்து நான் போடவே இல்லை, எப்பயாவது தான் போடுவேன். இந்த வருஷம் வந்து நான் வந்து நல்லா தான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் குட்டீஸுங்களும் பேசுவாங்க. நான் வந்து எங்கள் குட்டீஸுங்க வந்து எதர்ச்சையலாக நார்மலாக யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கப்ப கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். ஒரு வீடியோ கூட வந்து போட்டிருப்பேன், அண்ணன் தங்கச்சி சண்டைன்னு போட்டிருப்பேன். அது பாருங்கள், யதார்த்தமாக இருக்கும், ஜாலியாக போகும். அதுவும் நல்லா போயிருக்குது. ஒரு 7 மினிட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி வீட்டில் வந்து எதர்ச்சையலாக ஏதாவது ஒரு காமெடி இந்த மாதிரி இருக்கிறது வந்து டேரெக்டாக லைவில் நான் வந்து வீடியோ எடுத்து நான் வந்து போடுவேன். அப்புறம் வந்து குக்கிங் வீடியோ போடுவேன். அப்புறம் வந்து நாங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அந்த மாதிரி போடுவோம். வீட்டில் ஏதாவது வந்து ஏதாவது பர்த்டே செலிப்ரேஷன், வெட்டிங் செலிப்ரேஷன் இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வீடியோலாம் நாங்கள் போடுவோம். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். மறுபடியும் சொல்லுறேன், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கண்டிப்பாக கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு நாள் வந்து சில சமயம் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட முடியல, உடம்பு முடியாமல் இருக்குது. அது வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எப்படி தூக்கம் வராமல் நம்மளுக்கு வந்து அப்படியே ப்ரெஷராக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் நாளைக்கு என்ன கண்டென்ட் போடுறது, அடுத்த நாள் என்ன கண்டென்ட் போடுறது அப்படின்றது தான் வந்து அடுத்தடுத்து மைண்டு ஓடிட்டே இருக்கும். அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிட்டே இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மைண்டு வந்து அப்படியே ரொம்ப பிளாங்க் ஆகிடும். அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. இருந்தாலும் வந்து ரீல் போட்டு தான் ஆகணும். இதில் வந்து ஒரு இதில் போடுறது கிடையாது. குக்கிங் ரீல்ஸ்னால் கூட சரி, அது வந்து போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் குக்கிங் பண்ணுறது டைம் எடுக்கும். ஒரு தக்காளி சாதம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிக்கிறது. அது வந்து வீடியோ எடுக்கும்போது 1 ஹவர் ஆகிடும். அதை எடுத்து அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை திருப்பி நம்ம போஸ்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நான் அதனால தான் வந்துட்டு என்னால் வந்து மோஸ்ட்லி வந்து வீடியோ வந்து அதை வந்து கேட்ச் பண்ண முடியல. அதை வீடியோ எடுத்துட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் என்னால் கொடுக்க முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனர்ஜி வந்து எதனால் லோ ஆகுதுன்னே எனக்கு தெரியலை. ஆல்ரெடி எனக்கு வந்து அல்சர் இருந்துச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஏதோ நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் போல், ஃபுட்டு எடுக்கிறதுல ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் போல். இது இப்போ 3 டேஸாக வந்து பழைய மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. சாப்பாடு செரிமானம் ஆகலை, ஒரு மாதிரி செய்து. அதனால் இது இடையில இடையில வருது. சரி, எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசுகிறேன். ஃபர்ஸ்ட்லாம் போய் பாருங்கள், என்னோடய லாங் வீடியோ வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து நான் ஸ்ட்ரைட்டாக பேசி போடுறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறது ஒரு நேரம், அதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது எனக்கு வந்து எனர்ஜி வந்து அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப என்னால் பேச முடியலை. இப்போ ஸ்ட்ரைட்டாக பேசுகிறதுனா கூட நான் வந்து பேசிடுறேன். எனக்கும் எல்லாமே டைம் மிச்சமாகுது. குக்கிங் போடுறதுனா கிச்சன்கிட்ட போய், ஆனால் அந்த 1 வீக் முன்னாடி வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் போடுவேன். அந்த 1 வீக் சேர்த்து வச்சுருக்க வீடியோவை தான் சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுவேன். இப்போ டைம் கிடைக்கிறப்ப நான் வந்து போடுறேன். யாராவது வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டவுட்லாம் கேளுங்க, சொல்லுறேன். எனக்கு வந்து ஓரளவு தெரியும். ஒரு 80% ஃபுல்லாக யூடியூப்பில் வந்து எல்லாமே பண்ண தெரியும். பட் ஒரு 20%க்கு தான் வந்து எனக்கே கொஞ்சம் டவுட் இருக்குது. அதை தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். அது வந்து எனக்கு எப்போ மானிட்டேஷன் கிடைக்குதோ அதுக்கப்புறம் தான் அந்த 20% கற்றுக்கலான் இருக்கேன். அது எனக்கு இப்போதைக்கு தேவைப்படாது. அதனால் நான் வந்து அதை கற்றுக்கணும்னு நினைக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷார்ட் வீடியோ போடுறேன், லாங் வீடியோ போடுறேன். இது எல்லாமே எனக்கு வந்து தெரிஞ்சுது. இதுக்கு ஓகே, இதுக்கு வந்து ப்ராப்பராக இருக்கேன். இதை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்ன எனக்கு தெரியலன்னா, ஒரு காமெடிக்கு வந்து எப்படி வந்து மியூசிக் கொடுக்கறது, அந்த டோன்லாம் தெரியவே இல்லை. அந்த டியூன் போடுறதுலாம் எனக்கு தெரியல. அதுக்குன்னு தனியாக ஆப் இருக்குது. அதுவும் இல்லாமல் அப்புறம் என்ன தெரியல அப்படின்னா, ரீல்ஸ் போடுறது வந்து நம்ம போய் சாங் எடுக்கிறது வந்து நம்மளாக எடுக்கணும். நான் அடுத்தவங்களோட சாங்கை தான் எடுத்து நானாக போடுறேன். அதனால தான் எனக்கு வந்து காப்பி ரைட் வர்றது. நான் இல்லை, நிறைய பேர் அப்படி தானே பண்ணுறாங்க, அவங்களுக்கு காப்பி ரைட் வருது. எல்லோரும் கட் பண்ணி எடுக்கிறது கிடையாது. நான் வந்து அது மாதிரி போடுறேன், எனக்கு அந்த கட் பண்ணி எடுக்க தெரியல. ஒரு சில பாட்டுக்கு வந்து எல்லா பாட்டுக்கும் காப்பி ரைட் வரல, ஒரு சில பாட்டுக்கு தான் காப்பி ரைட் வரும். அதுதான் பிரச்சனை. நம்மளே வந்து சாங்கில் போய் அந்த ஆப் வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்மளே போய் சாங்கில் போய் அந்த லைன் லிரிக்ஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா காப்பி ரைட் கண்டிப்பாக வரவே வராது. அந்த மாதிரி இருந்தால் நல்லது. அது நான் இன்னும் கற்றுக்கல. அது எப்படின்ட்டு பார்க்கணும். அதுக்கு வந்து டைம் வந்து நான் வந்து அதுக்காக எடுக்கலை. ஏன்னா எனக்கு காலையில் எழுந்திரிச்சா இதுக்கே நான் ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடியோ போடுறேன். குக்கிங் வீடியோவே 3 வீடியோ போடுறேன். அப்புறம் லாங் வீடியோ வேறு போடுறேன். அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் போடுறேன். அதுவே ஒரு நாளைக்கு அதில் வந்து 2-3 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கே எனக்கு டைம் ஆகிடுது. அப்புறம் வீட்டு வேலை இருக்குது. அதனால் நான் அதுக்கு வந்து டைம் ஒதுக்காமல் இருக்கேன். அந்த மிஸ்டேக் அதுக்காக மட்டும்தான் நான் வந்து டைம் ஒதுக்காமல் அதை கற்றுக்காமல் இருக்கிறேன். அதனால தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி, வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து மறுபடியும் சொல்லுறேன், எங்களோட சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. பாய் பாய். எங்கள் தக்ஷிகா உட்காந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன் என்னன்னு தெரியுமா? மனோகரி சுதாகர் சொல்கிறதுக்கு நான் சுதாகர் மனோகரின்னு சொல்லுவேன். அதை தான் எங்கள் சாய் கிருஷ்ணா எல்லாருமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அதை அடிக்கடி சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் நான் வந்து எத்தனை டேக் ஃபஸ்ட்லேயே நான் வந்து நிறைய டேக் எடுத்துருவேன். சுதாகர் மனோகரி சுதாகர் மனோகரின்னே சொல்லிவிடுவேன். மனோகரி சுதாகர்னு வரவே வராது. அதை என்னைக்காவது ஒரு நாள் அதை மிஸ்டேக் பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ வந்து பை பாய், see you.